வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். தமிழ்நாடு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலையை ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா அவங்களுடைய கட்சிக்காரங்க தான். அண்ணாமலை விமர்சிச்ச திமுகவா, திராவிட கட்சியை சேர்ந்தவர்களா, பெரியாரிஸ்டுகளா, கம்யூனிஸ்டுகளா, இவர்கள் யாராவது அண்ணாமலை சீன்றாங்களா, விமர்சனம் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா யாருமே கண்டுக்கல, கடந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு பெரிய ஒரு செல்வாக்கு மிகுந்த நபர் கிடையாது, அல்லது இவரை பேசுறது அப்படின்றது எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு பாஜகவுக்கு இன்னொரு மாநில தலைவர் வந்துட்டாரு, நயினார் நாகேந்திரன் வந்துட்டாங்க. அந்த கட்சியின் செயல்பாடுகளை அவங்க முன்வைக்கும் போது அதை எதிர்ப்பது அப்படின்ற அளவுல தான் எதிர்கட்சிகளினுடைய செயல்பாடு அப்படின்றது இருக்கு. அண்ணாமலை யாரால தாக்கப்படுறாரு அப்படின்னா அவர்கள் கட்சிக்குள்ள இருந்த நரேந்திர மோடி தான் மீண்டும் மீண்டும் இந்தியாவினுடைய பிரதமராக வரணும், பாஜகன்றது ஒரு உன்னதமான சித்தாந்தம், இந்துத்துவம்ன்றது ஒரு அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தம், அது அதுலதான் எல்லாருமே இருக்கணும், அது வந்தா நாடு வந்து சுபிக்ஷமாயிடும், நாடு அப்படியே ரொம்ப செழிப்பா வளர்ந்துரும்னு யாரெல்லாம் பேசுவாங்களோ, யாரெல்லாம் பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க தான் அண்ணாமலையை ரவுண்டு கட்டி அவரை மிக கடுமையான ஒரு நெருக்கடிக்கு தள்ளுறாங்க, அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு வருத்தத்திற்கு அல்லது ஒரு அச்சத்திற்கு அவரை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப நாளா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த விஷயத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம இது சம்பந்தமா பேசல. ஸோ நம்மளுடைய அப்சர்வேஷன் என்ன, அண்ணாமலைக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடிக்கு என்ன காரணம், யார் அவர் மேல அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கா, என்ன அலிகேஷன்ஸ் வைக்கப்படுது, அண்ட் இதை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அவர் பாஜக இணைகிறாரு, மாநில தலைவர் ஆனார் அப்படின்றதுல இருந்து அதுல இருந்தே அது வந்து ஒரு பிளாஷ் நியூஸ் தான். ஒரு எக்ஸ் IPS, அவர் வந்து எந்த கட்சியை தேர்வு பண்றாரு, ஒரு படிக்கிறவர், ஒரு சர்வீஸ் மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு யங்ஸ்டர், அவர் வந்து பாஜகவை தேர்வு செய்யறாரு அப்படின்னா அப்ப பாஜக எவ்வளவு பெரிய கட்சி பாருங்கன்றதை வச்சுதான் அண்ணாமலையை ஒரு இமேஜாவே பில்ட் பண்ணி தமிழ்நாடு பாஜக வளர்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில பயங்கரமாக பில்டப் செய்யப்பட்ட நபர் தான் அண்ணாமலை. அவர் ஸ்டார்டிங்கே அவர் கண்டுபிடிச்சாச்சு, அவர் யார் என்னென்ன பண்ண போறான்றதை எல்லாருமே ஈஸியா கெஸ் பண்ணிட்டாங்க. பட் அவருக்கான அந்த பிம்பம், அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் அப்படின்னு தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டுட்டே இருந்தது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இதெல்லாம் வரலாறுல வந்து மறையவே மறையாது, வரலாற்றுல வந்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் கூட சொல்லலாம். இதெல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரே டைம்ல ரெண்டு ஸ்டேட்டுக்கு வந்து சிஎம்ஆ இருக்க முடியுமா அண்ணாமலையால, அதுக்கு ஏதாவது ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கா நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல, அண்ணாமலை எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆக்குறதுன்ற லெவல்ல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சங்கிகள் வந்து அண்ணாமலையை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர், ஒரு பயங்கரமான ஒரு ஃபயர் பிராண்ட் யங்ஸ்டர் அப்படின்ற அளவுல தான் அண்ணாமலைக்கான பில்டப் அப்படின்றது இருந்தது. பட் வந்து ஒரு மியர் பொலிட்டீஷியன் அவர், அதுவும் பாஜக மாதிரியான ஒரு கட்சியில இருக்காரு அப்படின்னா அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவரால் ஒன்றும் செய்ய முடியல. முடிஞ்ச அளவுக்கு இங்க உருண்டு பிறண்டு பார்த்தாரு. தமிழ்நாட்டுல ஒரு மரணத்தை வைத்து மிக ஒரு மோசமான அரசியலை செய்தாரு. இன்னும் பாஜக என்னென்ன பண்ணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணாரு. அது அஸ் யூஷுவல் தமிழ்நாட்டு மக்கள் அதை மதிக்கல, தூக்கி குப்பைத்தொட்டியில போட்டாங்க. அவருக்கான இடம் அப்படின்றது அப்படிதான், இருந்த இடமே தெரியாம இப்ப காணாம போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு அவர் மேல நிறைய அலிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக அண்ணாமலை எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஊழல் பேர்வழி, எப்படிலாம் அவர் காசை ஆட்டையை போட்டிருக்காரு, எவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு, எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக இப்ப திராவிட கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்ச ஒரு 50 வருஷமா ஆட்சியில இருக்காங்க. அவங்களுக்கு அந்த நுணுக்கம்லாம் தெரியும், எப்படி ஊழல் பண்ணணும், எப்படி கொள்ளையடிக்கணுன்றதெல்லாம் தெரியும். இவர் இன்னும் தமிழ்நாட்டுல அந்த கட்சிக்கு அவ்வளவு பெரிய அங்கீகாரம் பெற்ற கட்சியெல்லாம் கிடையாது. இந்திய அளவுல ஆட்சி புரிந்தாலும் கூட தமிழ்நாட்டெல்லாம் அவ்வளவு பெரிய அரசியல் கட்சியெல்லாம் வளரல. அப்படி இருக்கும்பொழுதே அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வைத்து எப்படி ஒரு ஆட்டையை போட்டிருக்காரு, நலத்துல எவ்வளவு மோசடி பண்ணிருக்காரு, எவ்வளவு சம்பாதிச்சிருக்காருன்னு அவருக்கு எதிரான அலிகேஷன்ஸ் நிறைய வெளியே வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் வந்து ஒரு 11 பினாமி கம்பெனி, அண்ணாமலை என்னென்ன பினாமி கம்பெனில அவருடைய பணங்கள்லாம் முதலீடு செய்யப்பட்டிருக்கு, எப்படி அதெல்லாம் வெளியே போயிருக்குன்ற தொடர்பாக இன்னொரு டீட்டெயில்ஸ் வந்து டெல்லி பிஜேபி கொடுத்ததால சவுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி எல்லா சைட்ல இருந்தும் அண்ணாமலை கார்னர் செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு ஊழல் பேர்வழி. அவர் நீங்க நினைக்கிற மாதிரி உத்தமர், அவர் வந்து எக்ஸ் IPS அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு மியர் பொலிட்டீஷியன், ஆஃப்டர் ஆல் ஒரு பொலிட்டீஷியன், திருட்டுத்தனம் செய்யக்கூடிய, ஊழல் செய்யக்கூடிய ஒரு ஊழல் பேர்வழி தான் அண்ணாமலை அப்படின்றதை அந்த கட்சிக்காரர்கள், பாஜகவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது பாஜகவினுடைய ஆதரவாளர்கள், RSS காரர்கள் எல்லாரும் இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலையை நட்டாத்துல விட்டு எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க எல்லாரும். அவர் கூட எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க, இந்த அமர் பிரசாத் ரெட்டிலாம் இருப்பாரு, அவங்க எல்லாமே அண்ணாமலை தான் எங்க தலைவர் தலைவர்னு சொல்லுவாரு. அதெல்லாம் என்ன எதுவுமே இதெல்லாம் எதிர்த்து பேசுற மாதிரி தெரியல. ராஜவேல் நாகராஜன் அண்ணாமலை வச்சு சேனலே நடத்திட்டு இருக்காப்புல. அவர் ஏதாவது இதெல்லாம் பேசுனாரான்னு கேட்டீங்கன்னா அவரும் பெருசா அண்ணாமலைக்கு ஆதரவாகலாம் வந்து நிக்கல. கிட்டத்தட்ட தனியா தான் அண்ணாமலை இந்த பிரச்சனையை டீல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தரப்புல இருந்தும் ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடப்பட்டது. என்னை வந்து பழிவாங்க துடிக்கிறாங்க, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக எல்லாரும் இப்படி என் மேல அவதூறு பரப்புறாங்க, நான் வந்து எல்லாத்தையும் ப்ராப்பரா தான் கொடுத்துருக்கேன்ற சொல்றாரு. பட் அவருக்கான அவர் மேல வச்சிருக்கப்பட்ட அலிகேஷன் ரொம்பவே அவ்வளவு ஈஸியா இன்னும் அண்ணாமலை கிளியர் பண்ணல. அதுக்கு மேல கேள்விகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அவர் பெருசா பொருட்படுத்தாம அதை கடந்து போயிட்டு இருக்காரு அப்படின்றதான் பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. இவர் மேல அலிகேஷன்ஸ் வச்ச நபர்கள் யார் அப்படின்னா நம்ம Maridhas, அப்புறம் kalyanaraman, கிஷோர் கே சாமி, இப்படிப்பட்ட நபர்கள் தான் அண்ணாமலை மீது தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருந்தாங்க, முன் வச்சுட்டும் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய நோக்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இதுல இது எல்லாமே தான் அண்ணாமலை மேல வச்சிருக்கக்கூடிய அலிகேஷன். குறிப்பாக அவர் ஒரு ஊழல் பேர்வழி, ஒரு மோசமான நபர், ஒரு நம்பிக்கைக்குரிய அரசியல்வாதி கிடையாது அப்படின்றதுதான் இவங்க வச்சிருக்க சார்ஜ். ஊழல் நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்றது இவர் மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு சார்ஜ் தான் நம்ம பார்க்கலாம். இவங்க ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இந்த கட்சியில நடந்த விவகாரங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அண்ணாமலை பாஜகவுக்கு வந்த அப்புறம் பாஜக என்ன மாற்றம் நிகழ்ந்தது அப்படின்னா அண்ணாமலை ஒரு தனி லீடரா வெளியே எஸ்டாப்ளிஷ் ஆனார். தமிழ்நாடு பாஜக அப்படின்னா தமிழ்நாட்டுல பாஜகனா அண்ணாமலை தான். அதுக்கு முன்னாடி ஏதாவது தலைவர்கள் இல்ல வேலை செய்யறவங்க மற்றவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களாம் அந்த அளவுக்கு வெளியே தெரிய மாட்டாங்க. எல்லாத்தையுமே அண்ணாமலை கிளைம் பண்ணிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த கட்சியினுடைய ஃபேஸா அவர் தான் இருந்தார். அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ், அவருக்குன்னு ஒரு வார் ரூமு, காயத்ரி ரகுராம் கட்சியில இருந்து வெளியே போனது, இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து அவர் பாஜக இருக்கும்போது நடந்தது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மற்றவர்கள் வந்து இடத்த அடைச்சிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் அண்ணாமலையே வெளிப்படையாக சொன்னாரு. பழைய கட்சிக்காரர்கள்லாம் வந்து கட்சியெல்லாம் அடைச்சிட்டு இருக்காங்க, அவங்க வளர்ச்சியை விரும்ப மாட்டாங்க, அதனால நம்ம தான் வந்து பண்ணணும். சிலர் வந்து கட்சியில இருந்து வெளியே போவாங்க நடக்கும்ன்றதெல்லாம் காயத்ரி ரகுராம் வெளியே போனப்ப சொன்னாங்க. எல்லாருடைய பிரசன்ஸையும் அவர் காலி பண்ணிட்டாரு. அது வந்து கேடி ராகவனா இருக்கலாம், அது காயத்ரி ரகுராமா இருக்கலாம், அல்லது இன்னும் நிறைய அங்க லாபி பண்ற கூடிய நபர்கள், இவர் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அவருடைய ஃபேஸா மட்டும்தான் அந்த கட்சின்றது இருந்தது. தமிழிசை இருக்கும் பொழுது தமிழிசை ஒரு பக்கம் அரசியல் பண்ணுவாங்க, மற்றபடி அந்த கட்சியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய பலரும் அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வந்த பிறகு அந்த ரூட்ஸ் எல்லாருமே கட் ஆயிடுச்சு. அந்த கட்சியை வைத்து பிழைத்துக் கொண்டிருந்த மற்றவர்களால பிழைக்க முடியல, எல்லாமே அண்ணாமலை, அண்ணாமலை கீழே, அண்ணாமலை ஆதரவாளர் இப்படின்ற அளவுல பாரதிய ஜனதா கட்சி வந்து சுருங்கிருச்சு அப்படின்ற கோபம் இவங்களுக்குள்ள இருந்ததை நம்மளால நிச்சயமாக பார்க்க முடியும். அந்த கல்யாணம் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு kalyanaraman, அவருமே கொஞ்சம் ஒதுங்கிதான் இருந்தார். அவர் இருந்தப்போ Maridhas உம் பெரிய அளவுல நான் ஆசைலாம் பட்டேன், ஒரு பாஜக தலைவர் ஆகணுன்ற அளவுலாம் ஆசைப்பட்டேன், பட் அண்ணாமலை இருந்தப்புறம் பெருசா செட் ஆகல அப்படின்ற சொன்னாரு. மற்றபடி அந்த கட்சியினுடைய வெல்விஷர்ஸ் ஆதரவாளர்கள் பலரும் வந்து அண்ணாமலை அப்படின்ற நபர் அவருடைய அப்ரோச் வந்து பிடிக்காம இருந்தது. அவர் வந்து கூட்டணியில அணுகிற விதமாக இருக்கட்டும், அல்லது கட்சிக்காரர்களே அணுகிற விதமாக இருக்கட்டும், இதெல்லாமே பிடிக்காம இருந்தது. அதனுடைய பின்னணியில தான் இப்படி அவங்க இந்த எக்ஸ்போஸை கொண்டு வந்திருக்காங்கன்றதான் நம்மளுடைய புரிதல். அண்ணாமலை வந்து தன்னை சுற்றி எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டாரு, தனக்குன்னு வார் ரூம் வச்சுக்கிட்டாரு, தன்னை யாராவது பேசினாங்களா அவங்கள அபியூஸ் பண்றதுக்கு வார் ரூம் வச்சு அட்டாக் பண்ணாரு. அவர் தான் வந்து பாஜகவை அடுத்த இடத்துல கூட்டு போறன்ற லெவல்ல சீனை போடுறாரு. மற்றபடி அவருக்கு தன்முனைப்பு மட்டும்தான் இருக்கு. ஒரு தன்னை முன்னிறுத்துவது எப்படி, தன்னை வைத்து வியாபாரம் செய்வது எப்படி, தான் பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படின்ற அளவுல அவர் அரசியல் பண்றாரு. மற்றவங்களை பிழைக்க விடமாட்டாரு அப்படின்ற ஒரு பிழைப்புவாத சிக்கல் தான் இதுன்றதுதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். மற்றபடி வந்து ஊழலை வெளியே கொண்டு வரோம், அண்ணாமலை வந்து ஒரு ஊழல்வாதி அதனால வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு பேசுறதெல்லாம் சத்தியமா பம்மாத்து தான். அந்த கட்சியில இருக்கிற எல்லாருமே யோகியங்க மாதிரியும் அந்த கட்சியை பயங்கர உத்தமமான கட்சி, அந்த கட்சியில ஒரு ஊழல் பேர் வழியா அதனால நாங்க அதை எக்ஸ்போஸ் பண்றோம் அப்படின்றது அப்பட்டமான பொய். அப்படிலாம் அவங்க சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. இங்கதான் இவங்களுடைய இந்த இரட்டை வேடத்தை வந்து நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பாஜக அவங்க எவ்வளவு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல காசு வாங்கியிருக்காங்க, இன்னும் பல ஊழல் பெருச்சாலைகள் எப்படி அந்த கட்சிக்கு போனா புனிதர்களாக மாறுறாங்க, இடி ரைட் போறவங்க எப்படி பாஜக உள்ள போன உடனே நேர்மையானவர்களாக மாறிடுறாங்க, ஒரு கூட்டணி வச்சா எப்படி அவங்க நேர்மையானவர்களாக மாறிடுறாங்க இப்படின்ற எல்லா ஹிஸ்டரியும் நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம். ஸோ பாஜக வந்து ஊழலை என்னவாக பார்க்குது அப்படின்றதான் இங்க இன்னொரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் வேணாம் அப்படின்னா அவங்க சொல்றக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு அப்படின்றது அவங்க ஊழல்வாதிகள், அவங்க வந்து நாட்டை வந்து மோசப்படுத்திட்டாங்க, நாசப்படுத்திட்டாங்க, ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு பயங்கரமா அளந்து விடுவாங்க. ஆனா இவங்களுக்கான ஊழலுக்கான மதிப்பீடு என்ன, இன்னைக்கு ஊழல்னு பேசக்கூடியவர்களுடைய மதிப்பீடு என்ன? அண்ணாமலை மீது இவ்வளவு பெரிய சார்ஜ் வந்திருக்கு, ஊழல் எதிர்ப்பு நபர்கள் யாராவது பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சுமன் ஸ்ரீராமன்லாம் பேசினாரா, எவ்வளவு பெரிய ஊழல் வந்திருக்கு, இவ்வளவு பெரிய, அதுவும் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றது எதுல இருக்கவங்க சொல்லலாம் எந்த கம்ப்ளைண்ட்டையுமே, கம்யூனிஸ்ட் கட்சியோ அல்லது திமுகவோ திராவிட கட்சியோ பெரியாரி அமைப்புகளோ அவர் மேல எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்கல. சொந்த கட்சிக்காரங்க கூட இருந்த நபர்கள் தான் அவர் மேல இன்னைக்கு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இடி உள்ள இறங்குமா, இல்ல ஐடி வருமா, இவங்கெல்லாம் வந்து இவங்களை விசாரிப்பாங்கன்னு கேட்டா அது நிச்சயமா நடக்கவே நடக்காது. இது அந்த கட்சிக்குள்ள ஒரு உட்கட்சி பிரச்சனை. அண்ணாமலை ஆஃப் பண்ணுவதற்கு இல்ல அண்ணாமலையை அடக்கி உட்கார வைப்பதற்கு அவரை மிரட்டுவதற்கு கூட இவங்கெல்லாம் பயன்படுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு சவுக்குக்கு வந்து டெல்லி பிஜேபி வந்து சோர்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா டெலிபரேட்டா தெரியுது, அவரை மிரட்டுவதற்கோ அல்லது அவரை அச்சப்படுத்துவதற்கோ தான் இதெல்லாம் பண்றாங்கன்றது தெரியுது. பட் இவங்க பேசுறாங்களா இந்த ஊழல், இவங்க வந்தா ஊழல், இதுல ஊழல் பண்ணிட்டாங்க, அதுல பண்ணிட்டாங்க, இதுல பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாங்கல்ல, அதனுடைய ரியல் ஃபேஸ் என்ன? ஊழல் குறித்து இவங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த சிஸ்டம்ல ஊழல் ஒரு பார்ட்டா தான் இருக்கு. நம்ம யாருமே ஊழலாம் ஆதரிக்கல, இந்த சிஸ்டம்ல ஊழல் ஒரு பார்ட், அதை எதிர்க்க வேண்டிய அளவுல எதிர்க்கணும் நிச்சயமாக. ஆனா இந்த செட்டப்ல மிகப்பெரிய கரப்ஷன் பண்ணக்கூடிய நபர்கள் இவர்களாக தான் இருக்காங்க. மற்ற கட்சிகளை ஊழல்னு சொல்லக்கூடிய நபர்கள் அண்ணாமலை விஷயத்தை எப்படி அணுகுறாங்க? நீ Maridhas வந்து மற்ற கட்சியை பத்தி ஊழல் பத்தி அந்த அளவுக்கு வாய்க்கிலேயே பேசுவாரு. இப்ப அண்ணாமலை விஷயத்த வந்து என்ன வந்து அவங்க சொன்னாங்க, அதனால நான் பேசாம விட்டுட்டேன். கட்சி கெட்ட பேர் வரும்னு சொன்னாங்க, அதனால நான் பேசாம விட்டேன். ஒரு ஊழல் எதிர்ப்பு போராளி இப்படியா இருப்பாங்க? அதாவது அவர் எதை தன் வாழ்நாள் பணியா எடுத்து செஞ்சுட்டு இருக்காரோ அதை வந்து கட்சிக்காக வந்து அமைதியா இருந்தாலும் அப்படிலாம் வந்து கடந்தே போக முடியாது. நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு உண்மையா போராடுறோம் அப்படின்னா தப்பாக இருக்கும் பட்சத்தில் அதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் எல்லாருமே செய்வாங்க. அண்ட் அவங்க இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கக்கூடியது அண்ணாமலையை மிரட்டி பார்க்கக்கூடிய அல்லது அண்ணாமலையினுடைய அரசியலை ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கணும் அல்லது இந்த கட்சியில இருந்து வெளியேற்றணும், அவர் ஒரு சொந்த கட்சி ஆரம்பிக்கணும், இந்த அளவுல தான் இருக்கே தவிர்த்து ஊழலை வெளிக்கொண்டு வருவதோ அல்லது ஊழல் தொடர்பான ஒரு பிரச்சனையால் அவங்க பேசுனாங்க அப்படின்றது இங்க நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ட் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மற்ற கட்சிகள் இல்லை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகள் எல்லாம் இந்த சிஸ்டம்ல ஊழல் இருக்கு, அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க, அதுல ஒரு பிரச்சனை இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அட்லீஸ்ட் அவங்களுடைய பார்வை அப்படின்றது சமூக நீதியை நோக்கி, ஒரு சமத்துவத்தை நோக்கி, எல்லா மக்களும் முன்னுன்றதை நோக்கி, தமிழ்நாட்டு மக்களினுடைய நலன் சார்ந்து அவங்க சிந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பல மக்கள் நல திட்டங்கள், அது லேப்டாப்பா இருக்கலாம், காலை உணவா இருக்கலாம், மதிய உணவா இருக்கலாம், அல்லது ஊக்கத்தொகையா இருக்கலாம், அல்லது நம்ம காலேஜ் போறதுக்கு என்ட்ரன்ஸை ஒழிச்சதா இருக்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்து தமிழ்நாடு மக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய மக்களுக்காக செஞ்சிருக்காங்க. அப்படின்ற அளவுல தான் தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் அவங்கள தேர்வு செய்யறாங்க, டிஸ்பைட் இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் இருக்கும் பட்சத்துல. ஆனா வேற பாஜக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. மக்கள் நலன் சார்ந்து எதுவுமே கிடையாது. மக்கள் என்ட்ரன்ஸா நான் வந்து என்ட்ரன்ஸா ஒழிச்சாங்கன்னா என்ட்ரன்ஸை கொண்டு வருவாங்க. நமக்கு சாப்பாடு போட்டா அந்த சாப்பாடை வந்து டபுள் சாப்பாடு நிரம்பொலி இது கக்கூஸ்னா அவங்களுக்கு ஆதரவான பத்திரிகைகள் வந்து எழும். நம்மளோட உரிமைகளை இடஒதுக்கீடை அழிப்பதற்கான வேலையை செய்வாங்க, மொழியை சிதைப்பதற்கான வேலையை செய்வாங்க. இப்படி தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்திற்கு எதிராகவும் செஞ்சுட்டு ஊழலையும் செய்யறாங்க. அப்போ இதுல எது வயசான சாய்ஸ், எது இது மக்களுக்கு நல்லதுன்றதான் மக்கள் தொடர்ச்சியாக தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அண்ணாமலை விவகாரத்துல ஒட்டுமொத்தமாக வெளியே வந்திருக்கக்கூடிய விஷயம்ன்றது ஊழலுன்ற வார்த்தையை வச்சு இவனுங்க என்னென்ன மாதிரியான விளையாட்டை விளையாடுவாங்கன்றதான் எனக்கு பர்சனலா வெளியே வந்துச்சு, என்னால உணர முடிஞ்சது. இதுல அண்ணாமலை ஊழல் செஞ்சிருக்குது, இதை வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக அவரை மிரட்டுவது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். அதை தாண்டி அண்ணாமலையை சிறைப்படுத்துவதோ அல்லது உரிய விசாரணை நடத்தணும்னா யாருமே பேசினா நம்ம பார்க்கல. அண்ணாமலை மிரட்டத்துக்கு இந்த கேஸை பயன்படுத்திக்கிறாங்க. இதே வாய் வெக்கமே இல்லாம மற்ற கட்சியை மற்ற நபரை ஊழல்னு பேசுறாங்கன்னா அன்னைக்கு இவங்க எல்லாரையும் நம்ம திரும்ப கேள்வி கேட்கணும் அப்படின்றதான் இதன் வழியாக நம்ம முன்வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கு. தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்கு எதிராக, தமிழ்நாடு மக்களினுடைய எதிர்காலத்துக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாடு மக்களினுடைய உணர்வுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு அரசியல்வாதி பழிவாங்கப்படுவது குறித்து நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது அப்படின்றதுதான் இந்த காணொலி வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத நிச்சயமாக கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.